Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கதவை திறந்து பார்க்குறாங்க. சவுந்தரபாண்டி பார்த்தா அவங்க அக்கா வந்திருக்காங்க. பாண்டியம்மா, அக்கா என்னக்கா நீ வந்திருக்க? என்னப்பா என்னை பார்த்து வந்து வீட்டோட அப்படியே வந்து வெளியே வந்து அமுச்சு வச்சிருவியா, இல்லை வீட்டுக்குள்ளே வான்னு கூப்பிடுவியா? என்னை பார்த்தோன்னே வந்து இவ்வளோ சந்தோஷமாக படுற போல இருக்கே. ஆமாங்க, அவனை பார்த்தா எனக்கு சந்தோஷம்தான். எப்படி இருந்தாலும் வந்து அக்கா ஏதோ ஒரு திட்டம் போடாமல் இங்கே வந்திருக்க மாட்டா, என்னை பழி வாங்கணுங்கிற மாதிரி திட்டம் இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது உனக்காக கோயில் கோயிலாக வந்து வேண்டிக்கிட்டேன், இந்தாப்பா சந்தனம் வச்சுக்கன்னு சொல்லி அந்த இடத்துல சந்தனம் வந்து வைக்கிறாங்க. இப்போ தான் என் தம்பி வந்து அழகா அற்புதமாக இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மாவை பார்த்தோன்னா வீட்டுக்குள்ளே யாருக்குமே ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல என்னது எப்படி போனனோ அதே மாதிரி திருப்பி வந்துட்டேன். இனிமேட்டு நான் கொஞ்ச நாளைக்கு உங்கள் கூட தான் இருக்க போகிறேன். இந்த வீட்டில் எல்லாம் வந்து அதிரடி மாற்றங்கள் என்னால் நடந்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி மனசில் வந்து கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அச்சோ இவங்க வேற இங்கே வந்துட்டாங்களே, இனிமேட் பிரச்சனை மேலே பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எசக்கியும் நம்ம பாக்கியமும் ஃபோன் அடிக்கிறாங்க. பரணிக்கு கேஷுவலாக வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. நம்ம பரணி வந்து வைகுண்டத்துக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் காஃபி வந்து கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்களே, இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. காலையில் ஆனால் போதும் எங்கள் அம்மா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். எங்கள் அப்பா ஏதாவது சண்டை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போடு, நானும் கேட்குறேன்னு. இங்கே ஒரே பிரச்சனையாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன என்ன பிரச்சனை சொல்லுத்த அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் வந்து பாண்டியம்மா வந்திருக்கா. என்னது பாண்டியம்மா வந்திருக்காளா? ஆமாம், திருப்பியும் வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டே இருப்பா. எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி வருவா? நிச்சயம் என் புருஷன் தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பான்னு தெல்ல தெளிவாக தெரியுது. அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. இனிமேட்டு அதிகாரம் வந்து பண்ணுவாளே. இப்போ நடந்ததெல்லாம் வந்து மறந்துட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இனிமேட்டு இருக்கலாம்னு நினச்சா இவ வேற புதுசாக வந்து மனசை கலைக்கணுன்னே வந்திருக்கா. எசக்கிக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், அதுக்கப்புறம் நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி தான் பாக்கியமும் எசக்கியும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து அண்ணனோட மனசை வந்து கலைச்சி முத்துப்பாண்டிக்கும் எசக்கிக்கும் சண்டை மூட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். முத்துப்பாண்டி இப்போ தான் வந்து திருந்தி மனுஷனாக மாறி இருக்கான். திருப்பி முதலேருந்து மாறினானா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி சவுந்தரபாண்டிக்கு வந்து என்ன பிரச்சனைனே தெரியாமல் வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அக்கா வந்து சாமி கும்பிட்றத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அக்கா வந்து என்ன வேண்டிக்கும், நமக்கு ஆப்பு வைக்க வேண்டிக்குமா, இல்லை ஏதாவது திட்டத்தோட வந்திருக்கா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பாண்டியம்மாவை பார்த்து பயந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா பிரச்சனை? ஏய் உங்கள் அத்தைக்காரி எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு கேட்டு சொல்கிறியா? உனக்கு தெரியாமல் அத்தை இங்கே தான் திட்டம் போட போகிறாங்களா? இதை நான் நம்பணுமா? ஏய் சத்தியமாக சொல்கிறேன்ல, எனக்கு இந்த பஞ்சாயத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவளை மாட்டி விட்டதே நான் தான். நான் எப்படில வந்து அவளை காப்பாற்றுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. இதை வேற ஏதாவது போக்கத்தவன் இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்டலாம் சொல்லாத. இதை ஏன்டா நீ நம்புற?
நம்ம பாக்கியம் வந்து பேசுகிறாங்க. அம்மா அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு முட்டாள் நம்புவாம்மா, நான் எப்படிம்மா நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என்னை யாரும் நம்பாதீங்கல்ல, அதெல்லாம் இங்கே பிரச்சனை வேற, எங்கள் அக்கா எதுக்கு வந்திருக்கான்னு எனக்கே தெரியாது. ஏய் நீ எல்லாம் பேசுகிறதெல்லாம் வச்சுக்காத, நிச்சயம் வந்து உங்கள் அக்காவுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன்கிட்ட தான் சொல்லுவாங்க, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் அக்கா கிட்ட தான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு அந்த இடத்துல நம்ம சிவபாலன் பேசுகிறாங்க. ஏய் நீ என்னமோ ஓவரா வந்து பேசிகிட்டு இருக்க, நான் உன்னோட அப்பா இல்லை, அதனால தான் இவ்வளோ மரியாதையாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பதிலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா சிவபாலா, தனியாக மாட்டு வரல, அப்புறம் பார்த்துக்கிறேன். அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போ மரியாதையாக உங்கள் அக்கா இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, எல்லாரும் வந்து போக சொல்கிறாங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டி, சிவபாலன், எசக்கி, பாக்கியம் நாலு பேர் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி எங்கள் அக்கா கிட்ட வந்து சொல்கிறது, எங்கள் அக்கா கிட்ட பேசுறது கூட எனக்கு தைரியம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து டைனிங் டேபிள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பசிக்குதுடி, சாப்பாடு வைக்க முடியுமா வைக்க முடியாதா? அக்கா அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, சாமியை வந்து நல்லா வேண்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைடா, நல்லா வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பயபக்தியோடு வந்து வேண்டிக்கிட்டேன். அடுத்தடுத்தது என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் சிறப்பாக நடக்கதாண்டா போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னக்கா நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மனசை விட்டு பேசுக்கா. ஓ அப்படியா தம்பி, நான் உன்னோட அக்கா, நீ முக்காவாசி விஷயத்தில் என்ன செய்வ ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாமல் சில பல ட்விஸ்டெல்லாம் வச்சல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படா இது எல்லாத்தையும் வந்து உன்கிட்ட சொல்லுவேன், என்னென்ன நடக்கணுமோ எல்லாம் வந்து அடுத்தடுத்தது நடக்க தாண்டா போகுது, இது எல்லாம் நான் கண் கூட வந்து பார்க்க தான் போகிறேன். என்னக்கா நடக்க போகுதுன்னு மேலே வந்து பார்க்குறாங்க. சண்முகம் வந்து கிட்ட வத்தி வச்சுட்டு அவன் உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிற மாதிரி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்த்தோன்னே சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. மேலே அப்படி என்னக்கா தெரியுது, அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நல்லாவே தெரியுதா தம்பி, நான் உன்னோட அக்கா இல்லை, நீ ஏன் புரிஞ்சுப்பேன்னொன்னே சரி அக்கா பழி வாங்க தான் வந்திருக்கா, என்னமோ திட்டம் போட்டுட்டா, அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி பாண்டியம்மாவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்னம்மா ஆச்சு, அவங்க ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம எல்லாம் மாட்டிக்கிட்டோன்னு அர்த்தம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம எஸ்சிக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் பாக்கியம், சாப்பாடு எடுத்து வைக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னது சாப்பாடு எடுத்து வைக்கணுமா, கையா இல்லை உனக்கு, பக்கத்தில் தானே இருக்குன்னொன்னே தோசையெல்லாம் தூக்கி தூக்கி வந்து பொத்து பொத்துன்னு போடுறாங்க. என்னடி மதிப்பு மரியாதையெல்லாம் கிடையாதா, இப்படி வந்து தோசையை வந்து போட்டுக்கிட்டு இருக்க, நான் உன்கிட்ட சாப்பாடு வேணும் தானே கேட்டேன், ஏதாவது உன்கிட்ட வந்து மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லும்போது அதை வேற செய்வியா, நான் ஒன்றும் பழைய பாக்கியம் கிடையாது எல்லாத்தையும் கேட்டுட்டு கேட்டுட்டு போகிறதுக்கு, அப்படியா நான் உள்ளேயே போயிட்டு வந்துட்டேன், எனக்கு எதை பற்றியும் கவலையும் கிடையாதுன்னு பாக்கியம் வேற இந்த பக்கம் வந்து அவங்க பேசுறதுக்கெலாம் வந்து பதிலடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ எங்கே வேணான்னு போயிட்டு வா, என்கிட்ட மோதனை அதுக்கப்புறமேட்டுக்கு முத்துப்பாண்டி யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதுல்ல, அவன் யாருன்னு இன்னொரு வாட்டி உன்னை காட்டுவான் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அங்கே போயே ஆகணும், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, முக்கியமான வேலை இருக்குன்னா அங்கேயே தங்க வேண்டியதானே, எதுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, இது என் தம்பி வீடு, நான் எப்போ வேணாலும் வருவேன், என்னடா தம்பி அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, சிரித்து சிரித்து நம்மளை வந்து பிரச்சனையாக்குறதே இவங்களுக்கு வேலையாக போச்சுங்கிற மாதிரி யோசிக்கும்போது செல்லக்கனி மாட்டுக்கும் ஸ்கூலுக்கு கிளம்புறேங்கிறாங்க. சாப்பாடு ஒன்றும் ரெடி பண்ணல, நான் மத்தியானம் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்றேன், நீ இப்போதைக்கு இந்த வாட்டர் கேனை மட்டும் எடுத்துகிட்டு போனோன்னே அப்படியே எடுத்துகிட்டு போகலான்னு வாசல் நோக்கி போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வந்து பாண்டியம்மா வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து அண்ணி அண்ணி வாங்கணி வாங்கணி அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டிலேருந்து வராங்க. நம்ம வைகுண்டம் ஒரு பக்கம் வந்து ரத்னா இருக்காங்க. பரணி வந்துடுறாங்க. பார்த்தீங்களா யார் வராங்கன்னு, திறந்த வீட்டுக்குள்ளே நீ மாட்டுக்கு என்னென்னமோ மாதிரி வந்துக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் வந்து என்னோட மருமகளை பார்த்துட்டு போகலான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. நான் உன்னை அத்தைன்னு நினைக்கவே இல்லை, என் குடும்பத்துக்கு என்னெல்லாம் நீ பிரச்சனை பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சிச்சோ அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது போகணுமா, இன்னும் நான் செய்ய வேண்டிய கடமை எவ்வளோ இருக்குது, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டு போயிடுவேனா என்ன அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பாண்டியம்மா. நான் இங்கே வந்ததுக்கான காரணமே வேற, நீ பழைய பரணியை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீ என்னை எப்படியெல்லாம் வந்து மரியாதையோடு நடத்தியிருக்க, இது எல்லாம் கொஞ்சம் கூட நான் மறக்கவே இல்லை, என் கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிச்சிருக்கல, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உன்னெல்லாம் அப்படியே விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கடுப்பில் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம பரணியை பாண்டியம்மா. ஓ என் வீட்டுக்குள்ளே வந்து பேசுறியா, திருப்பியும் வந்து பழைய பரணியை நீ பார்க்கணுமா, பார்க்கறதுக்குள்ளே மரியாதையாக ஓடி போயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப வந்து ஏய் நான் இங்கே வந்ததுக்கான காரணமே வேறு, நான் வந்ததுக்கான காரணம் சூடாமணியை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன். ஆல்ரெடி சூடாமணி வந்து சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் இங்கே ஊரை விட்டு யார் கூடயோ போனா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ என்ன ஆச்சு சூடாமணி?